மிக சிறப்பாக ஒரு சிறப்புரை ஆற்றிய பேராசிரியர் முனைவர் மு. தங்கராஜ், மேலாண் துணைவேந்தர் துணைவேந்தர் பல் பெரியார் பல்கலைக்கழகம் ஐயா அவர்கள் இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்வதற்காகவே சென்னையிலிருந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு தாராமங்கலத்திலிருந்து இன்று வருகை புரிந்தார். ஐயா கூறியது போல இங்கே நிகழ்ச்சியில் நிறைய பேர் நான் எதிர்பார்த்து இல்லை என்று அவர் ஆதங்கத்தை தெரிவித்தார். நம்ம இந்த நிகழ்ச்சி எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது அத்தனையுமே யூடியூப்பில் தமிழ்நாடு முழுவதும் இங்கே பேசியதோ அத்தனையோ அத்த பார்க்குற அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் எல்லாருமே செல்ஃபோன் இல்லாதவங்க யாருமே இல்லை. ஒவ்வொரு நிகழ்வும் வீட்டில் இருந்த இடத்துலையே பார்க்கணுன்ற நிலையில் இருக்காங்க. அதுக்கான ஏற்பாடும் நாம் இங்கு செய்துள்ளோம். அதே போல் இந்த அகில இந்திய கல்வியாளர் மற்றும் கல்வி ஆலோசகர் சங்கத்தை துவங்கி முதல் நிகழ்வாக இன்று இந்த நிகழ்வு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கு உறுதுணையாக இருந்த டெக்னாலஜி வைஸ் எங்களுக்கு மிகவும் உதவியாக இருந்த அஜித்குமார் அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அவர்களை கௌரவித்து அவர் நமது வெப்சைட்லேருந்து எல்லா விதமான டிஜிட்டல் ஓரியன்டானது எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய இதையும் நம்ம இன்று வந்து இங்கே தூங்க உள்ளார். அதற்கு நமது பெரியார் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் அவர்கள் ஐயா அவர்களும் நமது மேலாண் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இதை தொடங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.